நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நெல் கொள்முதல் பணிகள், கொள்முதல் செய்யப்பட்ட நெல் கிடங்குகளுக்கு அனுப்பும் பணி குறித்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் உணவுத்துறை அமைச்சர் Sakkarabani தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநர் அண்ணாதுரை, மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாகை வி பி மாலி, ஆலூர் ஷா நவாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய உணவுத்துறை அமைச்சர் Sakkarabani, நாகை மாவட்டத்தில் அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று பதினைந்து மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு மெட்ரிக் டன் நெல் சேமிப்பு கிடங்குகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், பதிமூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு நூற்று அறுபத்தி ஏழு கோடியே எண்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விளைநிலங்களில் மழைநீரில் மூழ்கியுள்ள நெற்பயிர்களுக்கு உரிய நிவாரணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் அறிவிப்பார் எனவும் அவர் தெரிவித்தார்.
நம்ம லாரிகள் மூலமாக நேரடி கொள்முதலிலிருந்து நெல்களை உடனடியாக அகற்ற எடுத்து எடுத்து வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்காக லாரி ஒப்பந்தக்காரரை கூப்பிட்டு அழைத்து பேசினோம். எத்தனை லாரி வச்சிருக்கார் என்று கேட்டோம். சுமார் முந்நூற்றம்பது லாரி வைத்திருப்பதாக சொன்னார். ஒரு டிபிசிக்கு ரெண்டு லாரியாவது நாளை முதல் அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மீதி நூறு லாரிகள் மூலமாக அந்த வேகனுக்கு நெற்களை கொண்டு செல்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் இரண்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் சரக்கு ரயில் மூலம் கோயம்புத்தூர் மண்டலத்திற்கு அனுப்பும் பணியை அமைச்சர் Sakkarabani ஆய்வு செய்தார். பின்னர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்வது, நெல்லின் ஈரப்பதம், தரம், நெல் மூட்டைகளின் எடை போன்றவைகளை அமைச்சர் ஆய்வு செய்தார்.